நீங்க கண்டிஷன்ஸ்க்கு ஏற்ற மாதிரி விளையாடணும் when you play against Pat Cummins. ஏன்னா அவர் கிட்டத்தட்ட, இதை சொல்ல எனக்கு பிடிக்கல, இருந்தாலும் உண்மையை சொல்றேன், பேட் கமின்ஸ் கிட்டத்தட்ட தோனி மாதிரி பண்றாரு. சார் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து ஆர்ஆர் இந்திய ஒரு இந்த ஒரு கண்டிஷனுக்கே வந்திருக்க கூடாது. அவங்க வந்து குவாலிஃபயர் ஒன் விளையாட வேண்டிய ஆளுங்க. இல்ல எப்படி வந்து இவங்க வேர்ல்டு கப்ல வந்து எப்படி சவுத் ஆப்பிரிக்காவோ, வேர்ல்டு கப் நாக் அவுட்ஸ்ல எப்படி இப்ப இப்போதைக்கு இந்தியாவோ, அந்த மாதிரி அவங்க வந்து ஐபிஎல்ல வந்து R R easily won the tournament. But Sanju Samson அவருடைய விக்கெட்டை ரொம்ப ரொம்ப இர்ரெஸ்பான்சிபிளா விட்டாரு. நான் சஞ்சு சாம்சனை டீம்ல பிக் பண்ணது பதிலா கே எல் ராகுலே பிக் பண்ணிருக்கலாம்னு சொன்னப்போ, நம்ம இந்தியன் டீம் ஸ்குவாட்ல சொன்னப்போ எல்லாருமே ஏறி பொங்குனாங்க. இப்ப தெரியுதா சஞ்சு சாம்சன் நான் ஏன் இப்படி சொன்னேன்றதுக்கு அவங்களுக்கு பதில் கிடைச்சிருக்கும். கன்சிஸ்டன்சி முக்கியம்.
பட்லர் இல்லாதது ஒரு மிகப்பெரிய டிராபேக் தானே ஆர்ஆருக்கு.
அதனால அவரை நான் பிளேம் பண்ணுவேன். But it is a filler, we don't have a chance.
Welcome to cricket only. நான் உங்கள் ஈஸ்வர். இன்னைக்கு நம்ம ஐபிஎல்ல வந்து பிளே ஆஃப்ல நிறைய மேஜிக்லாம் நடந்தது. அதெல்லாம் என்ன ஏதுன்னு பேசி வெங்கட் சார் நம்மளோட இருக்காங்க. அவங்க கிட்ட பேசி தெரிஞ்சுக்கலாம். யாரு வருவாங்கன்னு எதிர்பார்த்தாங்க, ஆனா யார் வந்தா யார் வரல, இந்த இதுக்கு வந்து அவங்க தகுதியானவங்களா, அவங்க கப்ப அடிப்பாங்களா அப்படிங்கறதெல்லாம் பத்தி தீவிரமா பேசுவோம். சார் வணக்கம் சார்.
வணக்கம்,
சார் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் பிரதர், நீங்க எப்படி இருக்கீங்க?
ஆ ஃபைன் சார். நேற்றுக்கு மேட்ச் பார்த்துருப்பீங்க, ஆர்ஆர் செஞ்சது என்ன தப்புன்னு நினைக்கிறீங்க?
சார் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து ஆர்ஆர் இந்திய ஒரு இந்த ஒரு கண்டிஷனுக்கே வந்திருக்க கூடாது. அவங்க வந்து குவாலிஃபயர் ஒன் விளையாட வேண்டிய ஆளுங்க, சரிங்களா? அஞ்சு மேட்ச்ல ஒரு மேட்ச், ஒரே ஒரு மேட்ச் அவங்க ஜெயிச்சிருந்தாங்க கடைசி அஞ்சு லீக் மேட்சஸ்ல தான் அவங்க குவாலிஃபயர் விளையாடி அவங்களுக்கு இன்னொரு சான்ஸ் கூட கிடைச்சிருக்கு, சரிங்களா? ஆனா அவங்க மெகா சுதப்பல் சோக்கர்ஸ் அப்படிம்பாங்க. அதாவது இந்த வேர்ல்டு கப்ல எப்படி வந்து இவங்களோ, வேர்ல்டு கப்ல வந்து எப்படி சவுத் ஆப்பிரிக்காவோ, வேர்ல்டு கப் நாக் அவுட்ஸ்ல எப்படி இப்ப இப்போதைக்கு இந்தியாவோ, அந்த மாதிரி அவங்க வந்து ஐபிஎல்ல வந்து ஆர்ஆர். இது வந்து ஃபர்ஸ்ட் டைம் கிடையாது. கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்ச ஒரு ரெண்டு மூணு சீசனுக்கு மேல, லாஸ்ட் சீசன்ல நிறைய சீசன் இந்த மாதிரி பண்ணிட்டாங்க. ஸோ அவங்க ஒரு மேட்ச் ஜெயிக்காம இருந்தது எஸ்ஆர்ஹெச்க்கு குவாலிஃபயர் லெவல் போறதுக்கு ஒரு அட்வான்டேஜ் கொடுத்தது. அவங்க அந்த அட்வான்டேஜை ரொம்ப அழகா பயன்படுத்திட்டாங்க. ஏன்னா டு பி ஆனஸ்ட், நான் வந்து ஆரம்பத்துல எஸ்ஆர்ஹெச் வருவாங்கன்னே நினைக்கல. ஏன்னா அவங்களுடைய ப்ராப்ளம் வந்து பேட்டிங் சுத்தமா இல்லாம இருந்துச்சு. பட் travis head வந்திருக்காரு, பேட் கமின்ஸ் வந்திருக்காருங்கிறது வந்து ஒரு அட்வான்டேஜ் ஆட் பண்ணும். பட் அவங்க பிளே ஆஃப் வரைக்கும் வருவாங்கன்னு எதிர்பார்க்கல. But they played massively and ஆப்பனன்ஸ்லாம் கொஞ்சம் சொதப்பலா, மும்பை இந்தியன்ஸ் மாதிரி டீம்லாம் கொஞ்சம் சொதப்பலா போலிங் போட்டதை பயன்படுத்திக்கிட்டு they came very well. ஆனா அப்பவே நான் சொன்னேன், சரி இவங்க குவாலிஃபயர், இவங்க வந்து பிளே ஆஃப் வருவாங்க, ஆனா எலிமினேட்டர்ல முத மேட்சே அடி வாங்கிடுவாங்க. ஏன்னா டிராவிஸ் ஹெட்டையும் அபிஷேக் சர்மாவையும் விக்கெட் எடுக்க முடியும். They are not unbreakable. ஒரு நல்ல ஸ்பின்னர் கிட்ட travis head அவுட் ஆவாரு. நேத்து நீங்க பாத்தீங்க, அஸ்வின்க்கும் சஹலுக்கும் இவருக்கும் நம்ம ட்ரெண்ட் போல்ட்டோட first over six overs, Chahal கூட விட்டுருங்க, அஸ்வின் அண்ட் ட்ரெண்ட் போல்ட் போட்ட first over five to six ஓவர்ஸ்ல அவரு லிட்ரலா உயிரை கையில பிடிச்சிட்டு ஓடி இருந்தாரு.
ஏன்னா அதுக்கு முன்னாடி ரெண்டு மேட்ச் டக்கு, கோல்டன் டக்கு.
ரொட்டேட் பண்ணாரு.
சோ உயிரை கையில பிடிச்சி இந்த பக்கம் இந்த பக்கம் இந்த பக்கம் வந்து அப்புறம் தான் அடிக்க ஆரம்பிச்சாரு, அப்பவும் தூக்கிட்டாங்க. சோ அவரை தூக்க முடியும், அபிஷேக் சர்மாவையும் விக்கெட் எடுக்க முடியும் அப்படின்னு நான் ட்ரஸ்ட் பண்ணேன். அதனால அவங்க எலிமினேட்டர் வருவாங்க, காலி ஆயிடுவாங்கன்னு நினைச்சேன். பட் ராஜஸ்தான் ராயல்ஸோட மெகா சொதப்பல அவங்க அழகா பயன்படுத்திக்கிட்டு குவாலிஃபயர் வந்து அதுல லாஸ் ஆனாலும் இதுல வின் பண்ணியிருக்காங்க. So that's a good work I would say. Rajasthan Royals என்ன தப்பு பண்ணாங்க அப்படின்னா, மொதல் விஷயம் மோஸ்ட் ஃபர்ஸ்ட் அவங்க டாஸ் தான், அவங்க டாஸ் வின் பண்ணிட்டு அவங்க போலிங் எடுத்தது வந்து தப்புன்னு எல்லாருமே சொல்றாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் அது வந்து அவங்க டியூ வரும்ன்ற ஒரு எக்ஸ்பெக்டேஷன் பண்ணாங்க. பட் பேட் கமின்ஸ் மாதிரி ஒரு கேப்டனோட நீங்க விளையாடும் போது you should be very careful in assessing the conditions. ஏன்னா கண்டிஷன்ஸ்க்கு ஏற்ற மாதிரி விளையாடி தான் வேர்ல்டு கப்பே அவர் ஜெயிச்சார். நீங்க இதுதான் ஃபார்முலான்னு போகவே கூடாது. ராகுல் டிராவிடும் ரோஹித் சர்மாவும் பண்ண தப்பே அதுதான். நீங்க கண்டிஷன்ஸ்க்கு ஏற்ற மாதிரி விளையாடணும் when you play against Pat Cummins. ஏன்னா அவர் கிட்டத்தட்ட, இதை சொல்ல எனக்கு புரியல, இருந்தாலும் உண்மையை சொல்றேன், பேட் கமின்ஸ் கிட்டத்தட்ட தோனி மாதிரி பண்றாருங்க. Hats off to him. நான் வந்து என்னதான் அவர் கிரௌட் எப்படின்னு பண்ணால எனக்கு பயங்கர ஒரு இந்தியனா கோவம் இருந்தாலும் அவர் வந்து பாத்தீங்க டபிள்யூடிசி ஜெயிச்சிட்டாரு, வேர்ல்டு கப் ஜெயிச்சிட்டாரு, இப்ப ஐபிஎல் ஃபைனல் வந்துட்டாரு. ஸோ தோனி மாதிரி கண்டிஷனுக்கு ஏத்த மாதிரி விளையாடுறாரு, பிச் கண்டிஷனுக்கு ஏத்த மாதிரி. ஸோ அந்த கண்டிஷன் அசஸ் பண்ணாதது ஒரு சின்ன மிஸ்டேக் தான் நான் சொல்லுவேன். ஆனா பெரிய மிஸ்டேக் சஞ்சு சாம்சன் தன்னோட விக்கெட்டை விட்டது. அவர் வந்து எப்படி ஆர்சிபில கோலி வந்து ஒரு anchoring innings all through the tournament விளையாடணும். நிறைய அந்த ரெண்டாயிரத்தி பத்துல கிரிக்கெட் பார்க்க ஆரம்பிச்ச குட்டி பசங்க எல்லாம் கூட சொன்னாங்க, கோலி வந்து செல்ஃபிஷ் இன்னிங்ஸ் ஆடுறாரு. தம்பிங்களா உங்களுக்கு கோலி பத்தி என்ன தெரியும்னு கேட்டேன். சோ அவர் நினைச்சா முப்பது பால்ல எண்பது ஒரு மேட்ச் அடிச்சாரு, எல்லா மேட்சும் அடிக்க முடியும். அபிஷேக் சர்மாவோட இவரை விட டிராவிஸ் ஹெட்டை விட நல்ல ஸ்ட்ரைக் ரேட் வைக்க முடியும். ஆனா அவருடைய ரோல் அந்த டீம்ல நான் ஆங்கர் இன்னிங்ஸ் ஆடுறேன், கடைசியில என் பசங்களெல்லாம் விளையாட விடுறேன், நான் கடைசியில அடிச்சுக்கிறேன். இந்த ஒரு மெச்சூரிட்டியோட சஞ்சு சாம்சன் விளையாடி ரியான் பராகுக்கு ஸ்ட்ரைக் கொடுத்து நீ அட்ரா கண்ணான்னு சொல்லியிருந்தா இன்னொரு ரெண்டு சிக்ஸ் கூட அடிச்சுட்டு அவர் அவுட் ஆயிருப்பாரு. அவுட் ஆயிருந்தா கூட இன்னும் ரெண்டு சிக்ஸ் கூட அடிச்சிருப்பாரு. அப்ப நேற்று ஜுரல் ஆடின கேமுக்கு ஒரு பதினாறு ஓவருக்கு இவங்க ஒரு நூத்தி முப்பது ரன் அடிச்சா கூட போதும். பதினஞ்சு பதினாறு ஓவர்.
ஆடினாரு, வேற யாருமே ஆடலையே சார். பெரிய பிக் ஸ்கோர் யாருமே அடிக்கல sir.
That is what I'm saying. அவருக்கு சப்போர்ட் பண்ண ஆப்போசிட்ல ஒரு ஆங்கர் இன்னிங்ஸ் ஆட ஒரு சீனியர் இல்ல. And you can't expect Hetmyer to play that game. You can't expect Powell to play a long game.
ஒரு டபுள் ஓடுறதுக்கு கூட ஓட முடியாம சிங்கிள் தான் ஓனாரு. ஜூரல் வேணான்னு சொன்னது கூட ஹெட்மேயர் கூட அது ரொம்ப கோவப்பட்டாரு, இன்னொன்னு ஓடி இருக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா அதுக்கு அடுத்த பாலே அவர் விக்கெட் விழுந்து.
அதான் பாஸ் நான் சொல்றேனே, நீங்க வந்து நம்ம நம்ம ஒவ்வொரு விக்கெட்டோட இதுவும் பாத்தீங்கன்னா மேபி ஹெட்மேயர் வந்து அதுல கொஞ்சம் காம் லூஸ் பண்ணிருக்காரு. But Jurel when is in form, அதே மாதிரி ஒரு ரிஸ்கி ரன் ஓட வேண்டிய அவசியம் இல்லை. You are not chasing two hundred, you are chasing only one seventy nine. So நீங்க ஒரு நல்ல ஹிட்டிங்ல எடுக்கணுமே தவிர ஒரு அனாவசிய ரன் ஓடி விக்கெட் விட முடியாது. உங்களுக்கு தெரியும், போன மேட்ச்ல ஆர் ஆர் நிறைய விக்கெட் ரன் அவுட்ல தான் விட்டாங்க.
ஸ்டம்பிங்ல விட்டாங்க. So run out and stumping are very crucial. கடந்த ஒரு four five matches including play ஆஃப்ல நீங்க பாத்தீங்க. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் ஜுரேலோட கால் கரெக்ட் தான். ஹெட்மயர் வந்து ஒரு லாங் இன்னிங்ஸ் ஆடக்கூடிய ஆள் கிடையாது. அவர் வந்து ஒரு ஃபினிஷிங் இன்னிங்ஸ் ஆடக்கூடிய ஒரு ஆள் தான். லாங் இன்னிங்ஸ் ஆடி இருக்காரு, ஒரு ரெண்டு மேட்ச் ஆடி இருக்காரு. பட் அவர் வந்து ஒரு கேமை வந்து ஃபுல்லா லென்த்தியா கொண்டு போகக்கூடிய பிளேயர் கிடையாது. He's a hitter. அப்ப என்ன பண்ணிருக்கணும், சஞ்சு சாம்சன் ஒரு விக்கெட் விடாம ஆடி இருந்தா லாஸ்ட் ஃபோர் ஃபைவ் ஓவர்ஸ்ல அவங்க அபிலிட்டி பிப்டி ரன்ஸ் கூட அவங்களால அடிக்க முடியும். அதே மாதிரி ஹெட்மயரும் வச்சுக்கிட்டு they would have easily won the tournament. But Sanju Samson அவருடைய விக்கெட்டை ரொம்ப ரொம்ப இர்ரெஸ்பான்சிபிளா விட்டாரு. நான் சஞ்சு சாம்சனை டீம்ல பிக் பண்ணது போல கே எல் ராகுலே பிக் பண்ணிருக்கலாம்னு சொன்னப்போ, நம்ம இந்தியன் டீம் ஸ்குவாட்ல சொன்னப்போ எல்லாருமே ஏறி பொங்குனாங்க. இப்ப தெரியுதா சஞ்சு சாம்சன் நான் ஏன் இப்படி சொன்னேன்றதுக்கு அவங்களுக்கு பதில் கிடைச்சிருக்கும். கன்சிஸ்டன்சி முக்கியம். வெறும் அடிச்சு ஆடுறது மட்டும் இல்ல சார் கிரிக்கெட். நம்ம ஊர்ல அப்படிதான் தப்பா புரிஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அடிச்சு ஆடுறது மட்டும் தான் கிரிக்கெட்னா எல்லா வேர்ல்டு கப்பையும் வெஸ்ட் இண்டீஸ் தான் ஜெயிக்கணும். ஒரு வேர்ல்டு கப்ல வெஸ்ட் இண்டீஸ் குவாலிஃபை ஆகல. ஏன் அப்படி? ஏன்னா cricket is about skill, cricket is about practice. நீங்க வந்து அதே மாதிரி cricket is about condition assess பண்ணி விளையாடுறது. நீங்க சும்மா வரவங்களா டமால் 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 அடிச்சுட்டே இருக்க கூடாது. நீங்க ஆங்கர் இன்னிங்ஸ் ஆடும்போது ஆங்கர் இன்னிங்ஸ் ஆடணும். பிரெயின் லாரா பெரிய பிளேயரா இல்ல நீங்க வந்து பிராவோ பெரிய பிளேயரான்னு கேட்டா நான் பிரெயின் லாராவை தான் சொல்லுவேன். ஏன்னா அந்த கன்சிஸ்டன்சி இருந்துச்சு, அந்த தேவையான இடத்துல பொறுமையா விளையாடணுன்ற அபிலிட்டி இருந்துச்சு. அதனால தான் he was able to score three hundred four hundred. அதனால நீங்க ஒரு கன்சிஸ்டன்சியோட விளையாடாத வரைக்கும் Sanju Samson is a good player, but is not a qualified player.
Sir, நேற்றுக்கு ஸ்பின்னர்ஸ் ஹெல்ப் இல்லையோ ஆர்ஆருக்கு? அஸ்வினும் விக்கெட் எடுக்கல, சகலும் விக்கெட் எடுக்கல. பட் ஆனா எஸ்ஆர்ஹெச்ல பாத்தீங்கன்னா அந்த ஸ்பின்னர்ஸ் வந்து ஹெல்ப் பண்ணிருக்காங்க ரொம்ப. அபிஷேக் சர்மாவும் சரி, சதாப்பும் சரி, நிறைய விக்கெட்ஸ் எடுத்து கொடுத்தாங்க. ஸோ இது அவங்களுக்கு டிராபேக்கா இருந்திருக்குமோ?
இல்ல சார், இது ஆர்ஆரோட டிராபேக் நான் சொல்ல மாட்டேன். இது வந்து இவருடைய பேட் கமின்ஸோடைய expertise, captaincy and also pitch condition. அவங்களுக்கு கொஞ்சம் ட்ரை ஆயிடுச்சு பிச்சு. டைம் ஆக டைம் ஆக பிச்சு ரொம்ப ட்ரை ஆயிடுச்சு because of heavy humid conditions. அதனால ஸ்பின்னருக்கு நல்லா எடுத்தது ஒண்ணு. ரெண்டாவது, நீங்க லெஃப்ட் ஆர்முக்கும் ரைட் ஆர்முக்கும் உள்ள டிஃபரன்ஸ் பார்க்கணும். Right arm spinner and left arm spinner உள்ள டிஃபரன்ஸ் பார்க்கணும். அவங்க ரொம்ப டாக்டிக்கலா என்ன பண்ணிட்டாங்க, பிச்சு ட்ரை ஆனதுக்கு அப்புறம் பிச்சோட ஷார்ட் ஏரியாஸ்ல, அதாவது ஷார்ட் பவுண்டரிஸ் ஏரியாஸ்ல மூணு ஃபீல்டர்ஸை போட்டு விட்டு லாங் பவுண்டரி ஏரியால கொஞ்சம் கம்மி ஃபீல்டர் போட்டு முடிஞ்சா ஆடுறான்னு சொல்லி லெக் ஸ்பின்னர் உள்ள கொண்டு வந்தவனையும் கொஞ்சம் ஸ்டாமர் ஆகி விளையாடினதுனால டக்கு டக்குன்னு விக்கெட் வந்துருச்சு. ஸோ அவங்க கண்டிஷன்ஸ் கரெக்டா யூட்டிலைஸ் பண்ணதுனால ஸ்பின்னர்ஸ்க்கு ஒரு அட்வான்டேஜ் கிடைச்சது. அதனால நம்ம ஸ்பின்னர்ஸ் நல்லா போடல நான் சொல்ல மாட்டேன். அஸ்வினுக்கெல்லாம் அந்த கண்டிஷன் பத்தி நல்லாவே தெரியும். ஆனா அவர் இருந்தப்ப இருந்த பிச் கண்டிஷனுக்கு அவர் நல்லாவே போலிங் பண்ணாரு. ஒரு ஸ்டம்பிங் விட்டாரு அனாவசியமா நம்ம சஞ்சு சாம்சன் நீங்க பாத்தீங்கன்னா. சோ ஆனா அதே மாதிரி ஆர்ஆர் டீம்ல ஃபாஸ்ட் பவுலர்ஸ் ரொம்ப நல்லா போட்டாங்க.
நல்லா.
ஆவேஷ் கான் விக்கெட் எடுக்கிறதா இருக்கட்டும், ட்ரெண்ட் போல்ட் விக்கெட் எடுக்கிறதா இருக்கட்டும், they bowled very well. So அதனால நம்ம ஸ்பின்னர்ஸோட அந்த அட்வான்டேஜ் அங்க தேவைப்படல. ஸோ அதனால பெருசா தெரியல. ஸோ இந்த ஸ்கோரோட கம்மியெல்லாம் வந்து நீங்க எஸ்ஆர்எச் ரெஸ்ட்ரிக்ட் பண்ண முடியாது பாஸ். நீங்க என்னதான் இனிஷியல் விக்கெட் எடுத்திருந்தாலும் அவங்க வந்து ஃபர்ஸ்ட் பத்து ஓவர்ல எண்பது ரன் கொண்டாண்டாங்க, சூப்பரா எண்பது ரன் பிளஸ் கொண்டாண்டாங்க. ஸோ அதனால மீதி எனக்கு தெரிஞ்சு நூறு ரன் கூட கொண்டாண்டாங்க. ஸோ மீதி ஒரு எண்பது ரன் தான் தேவைப்படுது கடைசி பத்து ஓவர்ல. ஸோ இருக்கிற விக்கெட்ல அவங்க அழகா எடுத்துட்டாங்க. ஸோ நான் போலிங்க பிளேமே பண்ண மாட்டேன். பேட்டிங்ல S R H had the potential, அது sorry R R had the potential, but அவங்க அதை சரியா யூட்டிலைஸ் பண்ணுன்றதுதான் உண்மை. நீங்க இவங்களை எடுத்துக்கோங்க, நீங்க வந்து Kolkata Knight Riders, to answer question, Kolkata Knight Riders எடுத்துக்கோங்க, ரெண்டே ரெண்டு ஸ்பின்னர்ஸ் தான் விளையாடுனாங்க. எஸ்ஆர்ஹெச் நூத்தி இருபது நூத்தி முப்பதுல சுருட்டலையா? ஸோ அன்னைக்கே அது ஒர்க் அவுட் ஆயிருக்கு. இன்னைக்கு இவங்களுடைய ஸ்பின் போடுற நேரத்துல the pitch was pitch conditions were not supporting. So I wouldn't blame R R bowlers, I would blame only the batsman.
ஏன்னா இப்போ எஸ்ஆர்எச் பாத்தீங்கன்னா இந்த சீசன்ல ஒன் எயிட்டிக்கு பிலோவா அடிச்ச எல்லா மேட்சும் தோத்துருக்காங்க, ஜெயிச்சதே கிடையாது. இதுதான் ஃபர்ஸ்ட் மேட்ச் அவங்க ஒன் எயிட்டி பிலோ அடிச்சு ஜெயிச்சது. ஸோ இதை எப்படி பாக்குறீங்க?
அதுதான் நான் சொல்றேனே, சி ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து இது ஆர்ஆரோட பேட்டிங் மிஸ்டேக் தான். இதை நான் இப்ப சொல்லல, நான் இன்னொரு சேனல்ல வந்து இந்த மேட்சுக்கு முன்னாடி சொல்லியிருந்தேன், ஆர்ஆர் ஜெயிப்பாங்க. ஆனா நான் ஆர்ஆர் ஜெயிப்பாங்க நம்பினேன். ஏன்னா எஸ்ஆர்ஹெச் மேல எனக்கு அந்த அளவுக்கு ஒரு, ஏன்னா எனக்கு ஆர்ஆர் மேல ஒரு ட்ரஸ்ட் இருந்துச்சு, அவங்க போலிங் மேல ட்ரஸ்ட் இருந்துச்சு. பட் நான் என்ன சொன்னேன்னா ஆர்ஆர் ஜெயிப்பாங்க, பட் அவங்களுடைய பேட்டிங் வாலட்டைலா இருக்குன்னு ஒரு வேர்டு யூஸ் பண்ணிருக்கேன். அதாவது அவங்க பேட்டிங் வந்து ஒரு ஒரு ஸ்டெபிலிட்டி பேட்டிங் கிடையாது. சோ அவங்க அஸ்வினை கரெக்டா யூஸ் பண்ணணும். ஆர்சிபிக்கு எதிரான மேட்ச்ல ஓப்பனிங் இவரும் ஓப்பனிங் வந்து கோலரும் இவரும் போகும்போது, யார் jaiswal உம் போகும்போதே அஸ்வின் பேட பண்ணியிருந்தாரு. அஸ்வினை பத்தி நம்ம பலமுறை நான் வேற வேற இன்டர்வியூல சொல்லியிருக்கேன். அஸ்வினை வந்து ரெண்டு சீசன் முன்னாடி ஒன் டவுன்லயும் டூ டவுன்லயும் ஆர் ஆர் இறக்குனாங்க. ஏன் இறக்குனாங்கன்னா அப்ப சஞ்சு சாம்சன் கன்சிஸ்டன்ட் இல்ல, அதே மாதிரி இவரு ரொம்ப ஜாஸ் பட்லர் ரொம்ப ரொம்ப அவுட் ஆயிட்டு இருந்தாருன்றதுனால தான். சோ அவர் என்ன பண்ணிடுவாருன்னா, நான் சொன்ன அதே விஷயம் தான், ஹெட்மயரையும் பராகையும் ஒரு பதினஞ்சு ஓவருக்கு மேல வரா மாதிரி பண்ணிடுவார். மிடில் ஓவர்ஸ் அவர் ஆடிடுவார். இப்ப நேத்தும் அதே தப்பு தான் ஆர்ஆர் பண்ணாங்க. நான் இதை முன்னாடியே சொல்லியிருந்தேன், மேட்ச் முன்னாடியே சொல்லியிருந்தேன், நீங்க அஸ்வினை பேட பண்ண வைங்க, ஏன்னா ஆர்ஆரோட பேட்டிங் வந்து அந்த அளவுக்கு கன்சிஸ்டன்டா இல்ல. ஒருவேளை ஏர்லி விக்கெட்ஸ் விழுந்துருச்சுன்னா ஒன் டவுன்லயோ டூ டவுன்லயோ கண்டிப்பா அஸ்வினை இறக்குங்க, பராக விளையாட விடாதீங்க டென் ஓவர்ஸ் நான் சொன்னேன், சரிங்களா? நேத்து அதே தப்பு தான் பண்ணாங்க. அஸ்வினை விளையாட விடாம பராக முன்னாடியே கொண்டு வந்தாங்க. Parag though is a good player, அவருக்கு இன்னும் கொஞ்சம் எக்ஸ்பீரியன்ஸ் இல்ல. அதே சமயத்துல Sanju Samson made blunder by getting out. அதுக்கப்புறம் அதே ஆர்டரை ஃபாலோ பண்ணாங்க, they lost the match. நீங்க கேட்கலாம் அஸ்வினே டக் அவுட் ஆயிட்டாரே அப்படின்னு. அஸ்வின் ஏன் டக் அவுட் ஆயிட்டாருன்னா அவர் வரும்போது பயங்கர ப்ரெஷர், பத்து ஓவர்ல நூறு ரன், பத்து ஓவர்ல நூறு ரன்னு, அதுவும் விக்கெட்ஸ் எல்லாம் விழுந்து போச்சு. கிட்டத்தட்ட நாலு விக்கெட் அஞ்சு விக்கெட் விழுந்து போச்சு. இந்த சுச்சுவேஷன்ல அவரை நீங்க விளையாட சொல்றீங்க, எதுக்கு ஜுரேல் மட்டும் தான் நிக்கிறாருன்னா you definitely have pressure. ஆனா அதே நீங்க அவரை ஒன் டவுன் இறக்குறீங்களா, அதாவது நான் சொல்றது jaiswal ஒன் டவுன் கூட கிடையாது, jaiswal செகண்ட் டவுன் ஆடும்போது இறக்கியிருந்தா கூட அப்ப கண்டிஷன்ஸ் ரொம்ப கம்ஃபர்டபுளா இருந்துச்சு. அப்போ சஞ்சு சாம்சனோட சேர்ந்து இவர் அழகா ஸ்ட்ரைக் ரொட்டேட் பண்ணி ரொட்டேட் பண்ணி விளையாடி இருப்பாரு. ஸ்பின்னர் போட வரும்போது இவரே சஞ்சு சாம்சன் பக்கத்துல உட்காந்து அட்வைஸ் கொடுத்திருப்பாரு, don't lose your wicket, இந்த இடத்துல வந்து பிச்சு ட்ரையா இருக்கு, பார்த்து விளையாடு அட்வைஸ் கொடுத்திருப்பாரு. மேட்சே மாறி
ஸோ இப்போ டாம் போலார ஓப்பனிங்ல கொண்டு வந்திருக்காங்களா, பட்லர் இல்லாதது ஒரு மிகப்பெரிய டிராபேக் தானே ஆர்ஆருக்கு?
பாஸ். ஆமா பாஸ், அது வந்து அன்டவுட்டட்லி நல்லா தெரியுது. ஏன்னா பட்லர் இருக்கும்போது அவர் சீக்கிரம் ஒன்னும் சீக்கிரம் அவுட் ஆவாரு, இல்லைன்னா அட்லீஸ்ட் நின்று ஓரளவுக்கு ஸ்கோர் பண்ணுவாரு.
இல்ல,
இவர் லிட்டரலா பாலை வேஸ்ட் பண்றாரு. இவருக்கு வந்து அந்த ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இல்லைங்கிறது நல்லா தெரியுது. பட் அவரை நான் வந்து நேத்து லாஸ்க்கு பிளேம் பண்ண மாட்டேன். When you are chasing a target of two hundred or something, அப்ப வந்து ஓப்பனர்ஸ் வந்து இல்ல அப்படின்றதுனால நான் தோத்துட்டேன்னு நீங்க சொல்லலாம். But when you are chasing a target of one eighty, having Powell, Hetmyer, Jurel, அப்புறம் வந்து பராக், இத்தனை பிளேயர்ஸ் இன்க்ளூடிங் சஞ்சு சாம்சன்ங்கிறப்போ ஒரே ஒரு ஓப்பனர் இல்லாதது ஒரு ஃபில்லர் மாதிரி தான் அவங்க யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அது அவங்களுக்கே தெரியும். அதனால அவரை நான் பிளேம் பண்ணுவேன். But it is a filler, we don't have a choice.
எஸ்ஆர்எஸோட performance நேற்றுக்கு எப்படி இருந்தது? விக்கெட்ஸ் போனாலுமே ஒரு ஒரு சைட்ல ரன் அடிச்சுட்டே இருந்தாங்கல்ல, அவங்களோட இன்னிங்ஸ் எப்படி?
அதாவது their plan is very excellent boss. அதாவது அவங்க என்ன டிசைட் பண்ணிட்டாங்கன்னா, travis head வந்து ரெண்டு மேட்ச் டக் ஆயிட்டார். ஸோ அதே மாதிரி they will have plan for Travis Head. அஸ்வினோட போலிங்க்கு லிட்ரலா ஆஸ்திரேலியன்ஸ் பயப்படுறாங்க. என்னால் அதை பார்க்க முடியுது. நீங்க நேத்து மேட்ச்லயே பாருங்க, அஸ்வின் இவ்வளவு எக்ஸ்பென்சிவா போனது காரணம் திரிபாதி தான், travis head கிடையாது.
ஆமா
ஸோ லிட்ரலா வந்து travis head வந்து நேற்று அஸ்வின் போலிங்கும் ட்ரெண்ட் போல்ட் போலிங்குமே, ஏன்னா லெஃப்ட் ஆர்மருக்கு அவர் பயப்படுறாரு, ரெண்டு பேரோட ஓவர்ஸுமே அவர் பாலை தட்டி தட்டிட்டு ஓடி வருவார். வெரி பேட் ஷாட்ஸ்ல இந்த பக்கம் ஓடி வருவார், பயந்தார் லிட்ரலா. ஆனா அவரோட விக்கெட் சந்தீப் சர்மா கையில போச்சு. Right, catch Ashwin, catch Ashwin. So Ashwin கையில தான் அவருக்கு முடிவுன்னு நான் சொன்னேன், அது கேட்ச்ல முடிஞ்சு போச்சு. So literally is is afraid of Ashwin தான் நான் சொல்லுவேன். நான் இந்த வேர்டை யூஸ் பண்றேன் ஏன்னா அவ்வளவு நல்ல கிரிக்கெட் தெரிஞ்ச பாஸ்கியா தான் கிண்டலா சொன்னார் வேர்ல்ட் கப் முடிஞ்சதுக்கு அப்புறம், ஆஸ்திரேலியன்ஸ் வந்து அஸ்வினை பார்த்தா பெவிலியன்லேயே அவுட் ஆயிருவாங்களாம், அந்த மாதிரி கிண்டலா சொன்னார். சோ அப்படி இருக்கும் பொழுது they had alternate. சரி, ஓபனர்ல travis head அவுட் ஆயிட்டாருன்னா திரிபாதி பவர் பிளேயர் நீ பாத்துக்க அப்படின்னாங்க. And he did it wonderfully well.
ஏன்னா போன மேட்ச் கேகேஆருக்கு அகேன்ஸ்டாவும் அவர் தான் ஒரு ஃபிஃப்டி ஃபைவ் அடிச்சு கொடுத்தாரு.
திரிபாதியோட விக்கெட், ஆமா அப்சல்யூட்லி. அதுவும் வந்து அவர் பவர் பிளேவை விளையாடுற விதம் ரொம்ப அழகா இருக்கு பார்க்க. சஞ்சு சாம்சன் மாதிரி சித்ரு, நான் எப்பவுமே இந்த இது ஸ்வீப் தான் ஆடுவேன், நான் எப்பவுமே ஒரே ஷாட் தான் ஆடுவேன் அப்படின்னு இல்லாம பாலுக்கு ஏத்த மாதிரி தான் ஷார்ட்டை ஸ்பாட்ல ஸ்பாட்ல மாத்தினாரு. சிங்கர் உன்னிகிருஷ்ணன் வந்து அவர் ஒரு கிரிக்கெட்டரும் கூட, அவரை நான் இன்டர்வியூ பண்ணியிருக்கேன். அவர் என்ன சொல்லுவார் அப்படின்னா, ஒரு கச்சேரியில பாடும்போது நீங்க பாத்தீங்கன்னா டக்குன்னு அந்தந்த இடத்துல நிறைய இம்ப்ரவைசேஷன்ஸ் பண்ணுவாங்க. ஆனா அந்த இம்ப்ரவைசேஷனை நீங்க இஷ்டத்துக்கு பண்ணிடக்கூடாது. அந்த ஒரு ராகத்துக்குள்ள இருக்கிற அந்த லிமிட்ல தான் பண்ணணும். அதே மாதிரிதான் கிரிக்கெட்டும் வெங்கட். அது வந்து பாத்தீங்கன்னா நீங்க அந்த ஒரு பால் ஒரு நைன்டி மைல்ஸ் பர் ஹவர் ஸ்பீட்ல வரும்போது நீங்க யோசிச்சு என்ன ஆடணும்னு பண்ண முடியாது. நீங்க ரியாக்ட் தான் பண்ண முடியும். You cannot think in that moment. So அப்ப அந்த ரியாக்ட் பண்றதுன்னா அவ்வளவு நீங்க பிராக்டிஸ் பண்ணிருக்கணும். இவ்வளவு ஸ்பீட்ல வருதா பால், இந்த ஹைட்ல இருக்கா, அப்ப நான் இந்த ஷாட் ஆடுவேன், இந்த இடத்துல ஃபீல்டுலயே இந்த ஷாட் ஆடுவேங்கிறது. எப்படி நீங்க வண்டி ஓட்டும் போது காஷியஸா ஓட்டுறீங்க, ஆட்டோமேட்டிக்கா ஓட்டுறீங்களோ, அதே மாதிரி தான் நீங்க வந்து பேட்டிங் பண்ணும்போது அந்த ஃபீல்டரை நீங்க, அதனால தான் நீங்க நல்ல பேட்ஸ்மேன்ஸ் தான் பாத்தீங்கன்னா ஒரு பால் போறதுக்கு முன்னாடி ஃபீல்டர்ஸை சுத்தி பார்ப்பாங்க. சோ அவங்க அதை வச்சே பால் ஓரளவுக்கு ஜட்ஜ் பண்ணிடுவாங்க. அப்படி ஜட்ஜிங்க்கு மீறி வந்தா கூட அந்த ஃபீல்டுக்கு ஏற்ற மாதிரி ஆட்டோமேட்டிக்கா ரியாக்ட் பண்ணுவாங்க. That is what Tripathi did yesterday. திரிபாதியோட wicket எடுத்தது ஹண்ட்ரட் பர்சன்ட் ட்ரெண்ட் போல்ட்டோட இன்டெலிஜென்ஸ். ஏன்னா நான் கூட அந்த பால் அவர் யார்க்கர் ட்ரை பண்ணுவார்னு நினைச்சேன். பட் அழகா ஒரு ஸ்லோ பவுன்சர் ட்ரை பண்ணாரு, ஒரு ஷார்ட் பால். அது அவரு ஹிட் அப்படி அப்படி லைட்டா லாஃப்ட் பண்ண ட்ரை பண்ணி கேட்சா மாறிச்சு. அது மட்டும் இல்லைன்னா இரநூறே போயிருக்கும்.